Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, அதோட பௌர்ணமியோடு வந்திருக்குங்க. வியாழக்கிழமையில் வர பௌர்ணமி வந்து குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக தான் பௌர்ணமி நாள் இருக்குங்க. அதுவும் சிறப்பு மிகுந்த மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிக அளவில் பலன் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கும். எந்த பௌர்ணமியாக இருந்தாலும் அன்று நாம் சந்திர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் சிவ வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அளவில்லாத செல்வம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் இந்த பௌர்ணமி நாள்ங்க. சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாருடன் பிறந்தவர்கள் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்படுதுங்க. அதனால் சந்திரனோட ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தில் மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வழிபாட்டின் பலன் அப்படின்றது நமக்கு சீக்கிரத்திலேயே கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட பௌர்ணமி தினங்களில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக இந்த மாசி பௌர்ணமி இருக்குங்க. அதிலும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால இதுக்கு இன்னுமே அதிகமான பலன் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வியாழக்கிழமை அப்படின்றது குபேர பகவானுக்குரிய கிழமை. மேலும் குபேர பகவானுக்குரிய நேரமான மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே தான் முழு நிலவும் வானத்தில் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்றதுனால அந்த நேரத்தில் நம்ம மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்யும்போது நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரத்திலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னா வீடெல்லாம் நல்லா மாப் போடுறது, பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணுறது, பூஜை பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படின்றத ரெகுலராக நாம் செய்வோம். இன்றைக்கி வந்து அஷ்டலக்ஷ்மி தாயார்கள் குபேர பகவான் அதோட காமதேனோடு இருக்கிற ஃபோட்டோவை தான் எடுத்து அழகாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்றதுனால சிவ வழிபாடு செஞ்சுக்கலாம். சிவனுக்கு வந்து சுத்தமான தண்ணினால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக ஜவ்வாதாத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அவரை வந்து திருநீர் மேலே உட்கார வச்சுருக்குறேங்க. அதே போல் இந்த க்ரீன் கலரில் இருக்கிற குபேரர், லக்ஷ்மி தாயாரோட இருக்கிற குபேரர் பொம்மை நான் வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து இதுக்கு அபிஷேகம்லாம் பண்ண முடியாதுங்க. சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு அழகாக வந்து வாசனை திரவியத்தால் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம், இவருக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா ஐந்துன்ற எண்ணிக்கை குபேர பகவானுக்குரிய எண் அப்படின்றதுனால ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவரை வந்து எப்போவுமே காசுக்கு மேலே தான் உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ரூபா நாணயம் வச்சு அதுக்கு மேலே அவரை உட்கார வச்சோம் அப்படின்னா ரொம்ப விசேஷம். இதுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க.
இந்த மாசி பௌர்ணமி அன்னைக்கு தான் வந்து மகாலட்சுமி தாயார் பாற்கடலிலிருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமியோட பிறந்த தினமாக இந்த மாசி பௌர்ணமி இருக்குது. என்னதான் திதி வந்து வியாழக்கிழமை மதியம் ஆரம்பித்தாலுமே இந்த மகாலட்சுமி ஜெயந்தி அப்படின்றது வந்து வெள்ளிக்கிழமை வருது. அதாவது மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இன்னுமே சிறப்புங்க. அந்த நாளை யாருமே மிஸ் பண்ணவே கூடாது. அந்த நேரத்தில் எப்படி நம்ம ரெகுலராக பூஜை செய்கிறோமோ அதே மாதிரி பூஜை செஞ்சுட்டு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன செய்யலாம் அப்படின்னா, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருட்களை, இப்போ நமக்கு பிறந்த நாள் அப்படின்னா நமக்கு பிடிச்சமான பொருட்களை கொடுத்தா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அதுபோல் நமக்கு எல்லாருக்குமே செல்வ வளத்தை தரக்கூடிய அந்த மகாலட்சுமி தாயாருக்கே பிறந்த தினம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை மார்ச் பதினாலாம் தேதி வருது. அவருக்கு பிடிச்சமான பொருட்களை வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையில இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் பிறந்த தினம் மகாலட்சுமி ஜெயந்தியாக கொண்டாடப்பட இருக்குங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அதே மாதிரி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது ஒரு பொருளை வச்சு வழிபாடு செஞ்சாலே போதுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையில இருக்கும்போது நம்ம என்ன கேட்டாலும் தருவாங்க. அதனால் யாருமே வந்து மார்ச் பதினாலாம் தேதி மகாலட்சுமி ஜெயந்தி மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து வியாழக்கிழமை நான் குபேர பூஜை செய்கிற டைம் வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு நான் பூஜையை ஆரம்பிப்பேங்க. அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து எட்டு மணிக்குள்ளே பூஜையை பண்ணி முடிச்சிடுவேன். அழகாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாருமே கேட்குறீங்க அது என்ன கலச சொம்பு அப்படின்னு சொல்லி. இது நானாக செஞ்சு வச்சுக்கிட்டதுங்க. இது வந்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது ரெண்டு கலச சொம்பு வாங்கினேன். ஒன்று வந்து ஐயர் எடுத்துகிட்டு போயிட்டார், ஒன்று மட்டும் கொடுத்துட்டு போயிட்டார். அதில் வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் இருப்பாங்க. அது வந்து காப்பருங்க. அதில் வந்து நானாக போன பௌர்ணமிக்கு, இது ரெண்டாவது பௌர்ணமி, போன பௌர்ணமிக்கு அதில் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்கள் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டுட்டு ஒரு ஐநூறுரூபா நோட்டு ஒன்று எடுத்து அதை நாலு பக்கமே புனுகு இருந்தால் புனுகு தடவிக்கலாம். நான் வந்து ஜவ்வாது தாங்க தடவிக்கிட்டேன். ஜவ்வாது தடவிக்கிட்டு கையில் வச்சுட்டு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படின்ற மந்திர வார்த்தையை ஒரு இருபத்தி ஓரு தரம் சொல்லிவிட்டு அதை வந்து அந்த கலச சொம்பில் போட்டுட்டு பௌர்ணமி ஒளியில் வச்சுட்டேங்க. நைட்டு ஃபுல்லாக பௌர்ணமி ஒளியில் வச்சுட்டு அதில் வந்து வெள்ளி நாணயம், தங்க தங்க நாணயம், இல்லை தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்கள் என்னெல்லாம் இருக்கோ, நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் போட்டுட்டு நான் வந்து அதை அன்னைக்கு ஃபுல்லாக அந்த சந்திர பகவானோட ஒளியிலே வச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு தினமுமே அதுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு வரேன். எப்போல்லாம் என் கையில் காசு கிடைக்குதோ அதுக்கு வந்து அந்த மந்திரத்தை சொல்லி அந்த காசுக்குள்ளே அந்த சொம்புக்குள்ளே போட்டுகிட்டே வரேங்க. இது வந்து பண வசிய சும்மா நானாக ஏற்படுத்தி நானாக செஞ்சுக்கிட்டு வரேன்.
நமக்கு வந்து ஓரளவுக்கு மாற்றங்கள் தெரியுதுங்க. ஒரேடியாக மாற்றங்கள் தெரியல, ஓரளவுக்கு மாற்றங்கள் தெரியுது. இப்போ வந்து பூஜை அறையில் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நிலவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றிட்டு அதோடு வந்து சாம்பிராணி நல்ல வாசமுள்ள சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி, நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு ஒரு அஞ்சு தரம் சொல்லிவிட்டு நம்ம குலதெய்வத்தையும் அதோட நம்ம நிலவாசல் தேவதைகளையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து எல்லா தெய்வங்களையும் ஏற்றிட்டு அதே போல் குபேர தீபமும் ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய வேண்டுதல்களை குபேர பகவான்கிட்டும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் நம்ம சொல்லும்போது நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயணர் பூஜை செய்வாங்க. ரொம்ப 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 விசேஷங்க. யார் ஒருத்தர் வீட்டில் சத்யநாராயணர் பூஜை பண்ணுறாங்களோ அவங்க அவங்க வீட்டில் வந்து செல்வ வளத்துக்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பௌர்ணமியில் சிவபெருமான் அதாவது ஸ்படிகலிங்கத்தையும் வச்சு வழிபாடு செய்வேன். மகாலட்சுமி தாயார் பெருமாளோடு சேர்த்து வழிபாடு செய்வாங்க. இன்றைக்கி மாலை நேரத்தில் சிவ வழிபாடு செஞ்சுக்கிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்களா, மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் தம்பதி சமேதரராக வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இந்த வழிபாடை நான் செஞ்சுக்கிறேங்க. அதோட இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு இன்னொரு பரிகாரத்தையும் செய்ய போகிறேங்க. ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தான். இதுக்கு வந்து ரொம்ப செலவு பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து குபேர பானை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக அந்த குபேர பானையில் காசு சேர்த்துட்டு இதில் வந்து அஞ்சு ரூபா நாணயம் தான் இருக்கணுமா, பத்து ரூபா நாணயம் தான் இருக்கணுமா, நூற்றி ஒரு நாணயம் தான் இருக்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம கையில் காசு கிடைக்குதா, இதில் எவ்வளோ நாணயம் இருக்குது அப்படின்னு நான் எண்ணுனதும் கிடையாது. எத்தனை அஞ்சு ரூபா நாணயம் இருக்குது, ஒரு ரூபா நாணயம் இருக்குது அப்படி எண்ணுனதும் கிடையாது. அப்படியே எனக்கு கிடைச்ச காசுகளை ஒரு சுத்தமான தண்ணியில், மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அந்த குபேர பானைக்குள்ளே போட்டுட்டு அதை தொடர்ந்து ஒரு ஒன்றரை வருஷமாக நான் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரேன். ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே அந்த காசுனால் அர்ச்சனை பண்ணிப்பாங்க. அந்த காசோட சத்தம், சில்லறை சத்தம் வந்து குபேர பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால் வந்து நல்ல சத்தமாக ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நல்லா சத்தமாக அந்த காசு சத்தம் நல்லா கேட்கணும். டங் டங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசு சத்தம் நல்லா கேட்கணும். அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஸ்பெஷல் பரிகாரம் இந்த பௌர்ணமிக்கு. ஏன்னா ரொம்ப ஸ்பெஷலான பௌர்ணமி, மாசி மாத பௌர்ணமி, மகாலட்சுமி தாயார் அவர அவதரித்த தினமாக சொல்லப்படுற ஒரு நாள் வியாழக்கிழமையோடு வந்திருக்கு. பொதுவாக வியாழக்கிழமை குபேர டைமில் இதை செய்கிறது ரொம்ப விசேஷம். நான் வந்து ஒரு கஸ்தூரி மஞ்சள் எடுத்துகிட்டு அதில் பன்னீர் போட்டு கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஸ்வஸ்திக் வரைஞ்சிக்கிறேன். வெற்றிலை மேலேங்க, நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு வெற்றிலையில மேலே இதை வந்து வரைஞ்சிட்டு நடுவில் ஒரு குங்குமம் பொட்டு வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே வெள்ளி நாணயம் இல்லை தங்க நாணயம் ரெண்டுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சுக்கலாம். என்கிட்ட வெள்ளி நாணயம் இருக்குங்க. அதை வந்து வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். சந்திர பகவானையும் குபேரரையும் சிவபெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கு மேலே பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். மல்லிகைப்பூ கிடைச்சா ரொம்ப விசேஷம்.
இப்போ அந்தளவுக்கு ஒன்றும் மல்லிப்பூ வர ஆரம்பிக்கலைங்க, இனிமேல் வரும். அதனால் நான் வந்து பன்னீர் ரோஸ், அதுவும் நல்லா வாசமாக தாங்க இருக்கும். பன்னீர் ரோஸ் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அதை வந்து குபேரரோட பாதத்தில் வச்சுட்டேன். அதோட வெள்ளி நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளி நாணயத்தினாலேயும் ஒவ்வொரு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. வெள்ளி யார் வீட்டில் நிறைய இருக்குதோ அவங்க வீட்டில் தங்கமும் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நம்ம வந்து எல்லா நகையெல்லாம் விற்றுட்டோம். நம்மக்கிட்ட இப்போ எதுவும் நகை இல்லை. இப்போ விற்கிற விலைக்கு நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்னா அதுவும் ஒரு சந்தேகம்தாங்க. அது இன்னும் ஒரு லட்ச ரூபாய் வரையும் போகும் போல இருக்குது. இருக்கிறதே போதும். நம்ம வந்து நம்ம திருப்திக்காக இந்த வழிபாடெல்லாம் நம்ம செஞ்சுக்கிறோம். அந்த வெள்ளி நாணயத்தினாலையும் அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து அந்த நானே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா பணவசிய சொம்பு. நம்ம கையில் எவ்வளோ காசு கிடைக்குதோ, பத்து ரூபா நோட்டு இருந்தால் கூட பரவாயில்லைங்க. அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா நாலு பக்கமும் நம்மக்கிட்ட என்ன வாசனை பொருட்கள் இருக்கோ, ஜவ்வாது, அத்தர், புனுகு, இந்த மாதிரி என்ன இருக்குதோ, அரகஜா அரகஜா இருந்தால் கூட நம்ம நாலு கார்னர்லேயும் தடவிட்டு அதை நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திர வார்த்தையை தினமுமே கூட சொல்லலாங்க. கையில் ஏதாவது ஒரு ரூபா நோட்டோ இல்லை காயினோ இல்லை வெள்ளி நாணயமோ தங்க நாணயமோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு ஓம் ரீங் வசி வசி, இது வந்து பண வசிய மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொல்ல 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 பணம் நம்ம நம்மளுக்கு நல்லா வசியமாகும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதை வந்து என்ன பண்ணும், பணத்தை எப்பவுமே சுருட்டி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. சுருட்டி வைக்கும்போது பண ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த சொம்புக்குள்ளே போட்டுட்டு சொம்புக்கும் நல்லா அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லா கும்பிட்டுக்குனாங்க. கும்பிட்டுட்டு எடுத்து அதை வச்சுட்டேன். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த பௌர்ணமி ஒளியில் தான் நம்ம வைக்கலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு பௌர்ணமிக்கு செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சிக்கிறேங்க. பச்சை கற்பூரம் வச்சுட்டு ரெண்டு கிராம்பு, இப்போ கண்டினியூஸாக நான் வந்து ரெண்டு கிராம்பு போட்டு தான் கற்பூரமே ஏற்றுறேங்க. அதோட வாசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குதுங்க அதோட வாசம். ஒவ்வொரு தரமும் கற்பூரம் ஏற்றும் போது ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிட்டு நிலவாசல்லேருந்து நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு ஒவ்வொரு ரூம்லேயுமே இந்த கற்பூர ஆரத்தியை காட்டணும். குறிப்பாக கதவுக்கு பின்னாடி, பீரோவுக்கு பின்னாடி, இந்த மூலை முடுக்கெல்லாமே இந்த ஒளியை நம்ம காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணிடலாம். கற்பூர நெய்வேத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிடலாம். அதோடு நம்ம என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கிறோமோ நெய்வேத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சமர்ப்பணம் பண்ணிடலாங்க. பொதுவாக பௌர்ணமி தினங்களில் நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வ சிலைகளுக்கு அதிகமான சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருள் எல்லா நம்ம வீட்டில் இருக்கிற சிலைகள் வச்சுருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணணும். ஒரு வேளை நம்மளால் அபிஷேகம் பண்ண முடியாத பட்சத்தில் ஒரு பூ எடுத்து அதை வந்து நம்ம தண்ணி வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா, பஞ்ச பாத்திரம். அந்த பஞ்ச பாத்திரத்தில் தொட்டுட்டு எல்லா சுவாமி சிலைகளுக்கும் சுற்றி நம்ம சமர்ப்பயாமி அப்படின்னா அந்த ஜலத்தை வந்து நம்ம கீழே விட்டோம் அப்படின்னா அந்த சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ண பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே இதை செய்யலாம். நேரம் இருக்கிற பட்சத்தில் வீட்டில் இருக்கிற எல்லா சிலைகளுக்குமே அன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்ன வச்சேன் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான மாதுளம் பழம் வச்சுருக்கிறேன். அதோட குபேர பகவானுக்கு பிடிச்ச தயிரில் சர்க்கரை சேர்த்து வச்சுருக்கிறேங்க. இதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியம். பூஜை அறையில் பாருங்கள், அந்த மயில் வந்து இருக்க இருக்க கொஞ்சம் பெருசாகிற மாதிரி எனக்கு தெரியுது. அந்த ஷேடோ உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி சின்னதாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் எனக்கு பெருசாக தெரிகிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொதுவாக வியாழக்கிழமைனா நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்குங்க, எல்லாமே க்ளீன் பண்ணுறது. நான் வந்து இந்த பூஜை அறை டீப் க்ளீன் மாதத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணுவேன். மற்ற நாளில் வந்து சிலைகளை வந்து அந்தந்த நாளுக்குரிய நாளில் அந்த சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணுவேன். பூஜை பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணி வியாழக்கிழமை பூஜை பண்ணிப்பேங்க. நான் அந்த டோர்லேயும் நற்பவி எழு எழுதி வச்சுருக்கிறேன், ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வெற்றிலையில் எழுதி வச்சுருக்கிற அந்த ஸ்வஸ்திக் ப்ளஸ் வந்து அந்த பணவசிய சொம்பு ரெண்டுத்தையுமே எடுத்துகிட்டு நான் வந்து நம்ம நிலவாசலுக்கு போனாலே பௌர்ணமி ஒளி நல்லாவே தெரியுங்க வீட்டில் எனக்கு. காட்டுற பாருங்கள். அந்த பௌர்ணமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு பால்கனியில் இதை வந்து சந்திர ஒளி படுற இடத்துல வைக்கணுங்க. இதை நம்ம ரெண்டு கையில் வச்சுட்டு அப்படியே ஏந்திக்கிட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு நம்மளால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அந்த பகவானுடைய ஒளி, அதாவது சந்திர பகவானுடைய ஒளி நம்ம மேலேயும் படணும், நம்ம வச்சுட்டு இருக்கிற இந்த பொருட்கள் மேலேயும் படணுங்க. நான் வந்து ஒரு டேபிள் மேட் போட்டு அங்கேயே வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இல்லைன்னா ஒரு ஒரு மணி நேரமாவது வைங்க, மொட்டை மாடியில் கூட வைக்கலாங்க. வச்சுட்டு இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமையாக வர வருது, அதை அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு, மகாலட்சுமி தாயார் பிறந்த தினமாக வர்றது வெள்ளிக்கிழமை, பூஜை பண்ணிவிட்டு அப்படியே பணம் நகை வைக்கிற இடத்துல எங்கே வச்சு நம்ம பணம் நகை எடுத்து நம்ம ஆண்டு போவோமோ அந்த இடத்துல வந்து இந்த வெற்றிலையே வச்சுருந்தேங்க. வச்சுட்டு வெத்தலை வந்து ரெண்டு மூணு நாளாக காஞ்சிரும். அதை எடுத்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த வெள்ளி நாணயத்தை எடுத்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கலாங்க. இந்த முறையில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கு நாம் செய்கிறதன் மூலம் மகாலட்சுமி தாயாரோட அருளும் சந்திர பகவானோட அருளையும் பரிபூரணமாக பெற்று செல்வ வளத்தோடு வாழ முடியுங்க. இன்றைக்கி ரொம்ப மனநிறைவாக என்னுடைய பூஜை பண்ணி முடிச்சிடுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் செஞ்ச பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.